Poori masala வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். இதில் பெரிய வெங்காயம் தான் நம்ம நிறைய சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். 4 பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கேரட்டு சின்ன துண்டாக வெட்டி ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம். இதுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் தட்டி சேர்த்துடலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு தக்காளி அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு உடச்சி சேர்த்துடலாம். 4 பெரிய வெங்காயம்னா 2 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் நிறையவே தண்ணி சேர்த்து இது ஒரு நல்ல ஒரு 5-10 நிமிஷம் கொதிக்கட்டு. கொதித்து வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவை தண்ணியில் கலக்கி சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்காதீங்க. பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டு. திக்காகி வரும்போது கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிடுங்க. மசாலா ரெடி.